திருச்சிற்றம்பலம். உலகின் எந்த மூலைக்குச் சென்றாலும் அருகிலுள்ள சிவாலயத்திற்கு எளிதில் செல்லலாம். தேவாரப் பாடல் பெற்ற தலங்களை நீங்களே திட்டமிட்டு தரிசிக்கலாம் Shaivam dot org செயலி மூலம். இதன் செய்முறை விளக்கம் இப்போது பார்க்கலாம். செயலியில் கோயில்கள் மெனு மூலம் உள்ளே செல்லவும். உங்கள் அருகில் உள்ள கோயில்கள் காட்ட ஆப்ஷன் ஆன் செய்ய வேண்டும். உங்கள் அருகில் உள்ள கோயில்கள் காட்டப்படுகின்றது. உங்கள் அருகில் உள்ள கோயில்களின் அட்டவணையை முழுமையாக பார்க்க இயலும். அட்டவணை மூலமாக நேரடியாக கோயிலுக்கு வழிகாட்டல் செல்ல இயலும். நீங்கள் செல்ல விரும்பும் கோயிலினை தொட்டு அதன் விவரங்கள் படிக்க இயலும். அப்பகுதி மூலமாகவும் கோயிலுக்கு வழிகாட்டல் செல்ல இயலும். யூட் ஜூம் அவுட் செய்து எளிதாக நகர்த்தி ஜூம் இன் செய்து நீங்கள் உள்ள இடம் மட்டுமன்றி மற்ற ஊர்களுக்கு நகர்த்தி ரெஃப்ரெஷ் கீ பயன்படுத்தி அங்குள்ள கோயில்களை காணலாம். மீண்டும் நீங்கள் உள்ள இடத்திற்கு அருகில் காட்ட இடதுபுறம் கீழே உள்ள இரண்டு கீக்களில் அடியில் உள்ள ரீசெண்ட் ஐ பயன்படுத்தலாம். கோயில்களை தேட ஊர் பெயர்களை தமிழ் மற்றும் ஆங்கிலத்திலும் தேடலாம். குறிப்பாக கூகுளில் வரும் பெயரில் டைப் செய்து வரும் பெயரை தொட்டால் அங்குள்ள ஊர் தெரியும். அங்கு அருகில் உள்ள கோயில்கள் இருப்பிடம் மற்றும் அவற்றின் அட்டவணைகள் காட்டப்படும். கோயில் குறியீடுகளை தொடுவதால் கோயில் வகைகள் வண்ணத்தின் அடிப்படையில் குறிக்கப்பட்டுள்ளது பற்றிய புரிந்துணர்வு கிடைக்கும். மேலே உள்ள வண்ணையை தேர்வு செய்வதால் திரையில் உள்ள இடங்களில் உள்ள அந்தந்த வண்ண குறியீடுள்ள கோயில்களை மட்டும் தனியே காண இயலும். உதாரணத்திற்கு சிவப்பு நிறம் திருமுறை மற்றும் ஜோதிலிங்க தலங்கள் காட்டும். அவற்றின் அட்டவணையும் அவ்வாறே அவ்வண்ண கோயில்களை மட்டும் தனித்து காட்டும். அவற்றில் தேடவும் இயலும். அப்படியே நேராக கோயிலுக்கு வழிகாட்டுதலை அடையவும் இயலும். உங்களுக்கு தெரிந்து ஏதேனும் கோயில்களின் தகவல்கள் படங்கள் விடுபட்டிருப்பின் அதனைச் சேர்க்க அந்த கோயில் தகவலில் சென்று உங்களால் அனுப்ப இயலும். தகவல்களை எங்களுடன் பகிர உங்களுடைய மின்னஞ்சலை உள்ளீடு செய்ய வேண்டும். குறிப்பிட்ட திருக்கோயில்களின் விவரங்களை உங்கள் நண்பர்களுடன் சோசியல் மீடியாவில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
திருக்கோயில்களைச் சென்று வணங்கும்போது திருக்கோயிலின் இடம் அல்லது தகவல்களில் ஏதேனும் திருத்தம் தேவைப்பட்டால் அதனை நீங்கள் செயலி மூலம் எங்களுக்கு தெரிவிக்கலாம். திருக்கோயிலின் சரியான இடத்துக்கு நட்சத்திர குறியை நகர்த்தவும். நம் செயலியில் விடுபட்டுள்ள சிவாலயங்கள் இருப்பின் அவற்றையும் நீங்கள் செயலி மூலம் சேர்க்கலாம். கோயிலின் இருப்பிடம், தகவல் மற்றும் புகைப்படங்களை சேர்க்கலாம். நீங்கள் அனுப்பிய தகவல்கள் பரிசீலனைக்குப் பிறகு வெளியிடப்படும். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. திருச்சிற்றம்பலம்.